வணக்கம். niyar? உன்னை தேடு, உண்மைகள் புரியும். ஸ்ரீ ஆண்டாள் அம்மையாரின் அருள் செய்த திருப்பாவையின் பாடல் விளக்கத்தை பார்ப்போம்.
பாடல் இருபத்தி ரெண்டு. கடைக்கண்ணால் நோக்குவாய் கண்ணனே, அங்கன்மா ஞான தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டில் கீழே சங்கமிகிப்பார் போல் வந்து தலை பெய்தோம். கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கன் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ. திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற் போல் அங்கன் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்கியேன், எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோ எம்பாவாய். அழகிய பெரிதான உலகத்தில் உள்ள அரசர்கள் எல்லாம் தங்களது செல்வ ஆட்சி செருக்குகள் நீங்கி உனது படுக்கை அறையில் கட்டிலின் கீழே கூட்டம் கூட்டமாய் அமர்ந்து இருக்கிறார்கள். அவர்களைப் போல நாங்களும் உன்னை சரணடைய வந்திருக்கிறோம். உனது கட்டிலில் உள்ள கிண்கிணிகளில் மலர்ந்தும் மலராத நிலையில் அழகு பெற அமைக்கப்பெற்றிருக்கும் தாமரை பூக்களைப் போல் நீ உனது சந்திர சூரியர்களுக்கு ஒப்பான திரு கண்களால் எங்கள் மீது உன் பார்வையை கொஞ்சம் கொஞ்சமாக செலுத்த வேண்டும். உன்னுடைய இந்த அருள் நோக்கால் எங்கள் சாபங்கள் பாவங்கள் நீங்கி நாங்கள் சிறப்படைவோம். உலகம் அழகியது, பெரியது. இந்த உலகில் வாழும் ஒவ்வொரு உயிருக்கும் தன் வாழ்வில் ஒரு பெருமிதம் உண்டு. எறும்புக்கு புற்றே அதன் உலகம், விலங்குகளுக்கு காடே அதன் உலகம். அதனதன் இயல்புக்கு ஏற்றவாறு மிதமும் செருக்கும் அதனதனுக்கு உண்டு. இந்த பெருமிதம் செல்வத்தால் அதிகாரத்தால் அரசர்களுக்கு அதிகமாகவே உண்டு. ஆட்சி புரிகையில் ஓட ஓட விரட்டுவார்கள். அவர்களுக்கும் நாளடைவில் தங்கள் அகம்பாவம் தலைக்கணம் நீங்கி ஐயோ இந்த ஆட்சி வேண்டாம் என்று ஆட்சியில் வெறுப்புற்று உன்னோடு எதிரம்பு கோத்ததற்காக வருந்தி உன் பள்ளியறைக்கு வந்து கூட்டம் கூட்டமாக காத்திருப்பார்கள். அவர்களைப் போல எங்களுக்கும் எங்கள் இயந்திர வாழ்வில் வெறுப்பு ஏற்பட்டு நாங்களும் வேறு புகலிடம் இல்லாமல் உன்னிடம் வந்தோம். பாரத போருக்கு முன் அர்ஜுனனும் துரியோதனனும் கண்ணன் படுத்திருந்த கட்டிலில் காத்திருந்த வரலாறு இங்கு நினைவு கூறப்படுகிறது. நீ அரசு வீட்டிற்கும் அத்தாதி மண்டபத்திற்கு வரவில்லை. அங்கு எத்தனையோ நிர்வாக பொறுப்புகள் இருக்கும், சந்திக்க இயலாமல் கூட போகலாம். அந்தரங்கமான பள்ளியறை கட்டிலுக்கு வந்திருக்கிறோம். நீ பள்ளியலும் அழகை காண திருப்பள்ளி எழுச்சி பாட நாங்கள் இங்கு வந்திருக்கிறோம். கிங்கினி வாய் செய்த விழியாவோ. கண்ணன் கண்ணன் படுத்துள்ள கட்டிலில் அழகாக கிங்கினிகள் அமைத்து மூடியும் மூடாமலும் உள்ள தாமரை பூக்கள் போன்ற வேலைப்பாடுகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கேற்ப கண்ணனின் திரு கண்களுக்கு அவை ஓமையாக உதாரணமாக விளங்குகிறது. இறைவனின் முழு பார்வையும் நம்மால் தாங்க இயலாது. ஆலயங்களில் இறைவன் திருவுருவங்களை கூட பக்கவாட்டில் நின்றே தரிசிக்க வேண்டும். கூர்ந்து கவனித்தால் விக்கிரகங்களின் திரு கண்கள் முழுவதும் திறந்த நிலையில் இருக்காது, இருக்க மாட்டாது. நமது பாவங்களை, தீய செயல்களை கண்டு இறைவன் திருக்கண்கள் மூடும். அவனது எல்லையற்ற கருணை நம் கண்களை திறக்கச் செய்யும். திங்களும் ஆதித்தனும் எம்பாவாய். இறைவனின் திரு கண்களில் வெம்மையும் உண்டு, தன்மையும் உண்டு. தீயவர்களிடம், அடியவர்களின் விரோதிகளிடம் அவனது சூரியன் போல் வெம்மை பொழியும். நல்லவர்களிடம், பக்தர்களிடம் அவனது கண்கள் குளிர் நிலவு போல் அவனது கண் குளிர்ந்து பார்க்கும், குளிர்ந்து நோக்கும். இப்படி அழகிய இரண்டு கண்களால் எங்களை பார்த்து அருள் செய்ய வேண்டும். இங்கு அருமையான ஒரு குறிப்பு. ஒரே காலத்தில் தீயள விழித்துக் கொண்டே தன்னிலையை அருளை வழங்கவும் அவனால் முடியும். எங்கும் உளன் என்று கூறிய பக்தன் பிரகலாதனுக்காக தூணில் உதித்தது நரசிங்கம். இரண்யனை கோபம் கொப்பளிக்கும் கண்களால் பார்த்து போரிட்ட அதே சிங்கம் பிரகலாதன் தன் அடியவனை குளிர்ந்த பார்வையால் அருள் வெளியால் நோக்கியவாறு அமைந்திருந்தது. காட்டில் தன் குட்டிக்கு பால் கொடுத்து கொண்டே தன்னுடன் போரிட வரும் யானையுடன் மோதுமாம் பெண் சிங்கம். அப்படி இருக்கிறது இறைவன் பார்வை. இறைவன் பார்வையால் பாவமும் சாபமும் தீர்ந்து விடுகின்ற. நாச்சியார் ரங்கமன்னார் திருவடிகள் நமக்கு தஞ்சம்.
உங்கள் வாய்ப்பு இருக்கவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்கள் இந்த திருப்பாவையின் விளக்கத்தை தெரிந்து கொள்வார்கள். வணக்கம்.